வணக்கம் உறவுகளே நான் கிளிநொஜி கண்ணமா நேற்றைய தினத்திலேருந்து இன்றைய தினம் வரைக்கும் நான் ஒரு பேசு பொருளாக்கப்பட்டிருக்கிறேன் அதாவது கிளிநொஜி கண்ணம்மான்னு சொன்ன சொன்னவர்கள் எல்லாருமே என்னைக்கு என்ன வேறு வேறு பெயர்களால கூப்பிடுறீங்க எல்லாரும் நான் சொல்லல என்ன என்னை பற்றி தெரிந்தவர்கள் என்ன இத்தனை வருஷமா அப்ப கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா நான் அந்த மீடியா ஃபீல்டுக்கு இருக்கிறேன் என்னை பற்றி தெரிந்தவர்கள் என்ன பற்றி விஷயங்கள் தெரியும் அப்படி இருக்கும் பொழுது நீங்க நீங்க போட்ட ஒரு போஸ்ட் அதாவது ஊழல் ஒழிப்பு மையமா ஊழல் ஒழிப்பு வன்னி மையமா இது ஒரு மையம் அதையும் ஒரிஜினல் ஐடி அவங்க வந்து அண்டகி செய்தவே அந்த ஐடியில இருந்து நான் அவங்களுக்கு எல்லாம் மெசேஜ் போட்டு இல்லை தாங்கள் இப்படி ஒரு போஸ்ட்டை போடலன்னு சொல்லினா அப்ப நீங்க போட்டிருக்கிற ஐடி வந்து நாலஞ்சு பேக் ஐடி நீங்க நாலஞ்சுல நூறு எக்கச்சக்கமான ஃபேக் ஐடியில கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க அதுல இருந்து நேற்று நான் உங்களுக்கு பேச அதாவது எந்த ஒரு வார்த்தை பிரயோகத்தை ஒரு ஆம்பளையோ ஒரு பொம்பளையோ வாயிலேன்னு சொல்லக்கூடாதோ அது ஒரு ஒரு குற்றத்துக்கு உள்ளான ஒரு செயலாக இருக்குதோ அதை நீங்கள் எனக்கு போட்டு இந்த அந்த பேர் எனக்கு தந்திருக்கிறீங்க நான் இந்த சொசைட்டியில் வாழ்கிறேன் இல்லையா நான் எங்கள் வீட்டில் இருக்கிற இல்லையா இல்லாட்டி நான் வெளியில் முகம் கொடுக்குறேன் இல்லையா நான் தெருவுக்கு போகிற இல்லையா கடையிலுக்கு போகிற இல்லையா நான் வாழ்கிறேன் இல்லையா என்ன காரணம் நீங்கள் எப்படி போட்டோன்னு நான் நான் இதை செய்து கொள்வேன் நான் தற்கொலைக்கு நான் தற்கொலை செஞ்சிருவேன் நான் சாகிறதால நீங்கள் என்ன லாபத்தை பார்க்க போறீங்க என்னுடைய உயிர் இந்த இந்த பூமியை விட்டு போனால் உங்களுக்கு என்ன லாபம் ஏன் ஏன் இப்படி செய்த நீங்கள் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் நான் போட்ட புகைப்படங்கள் நானங்க போனாலும் என்னொரு பழக்கம் இருக்குது இப்போ அஞ்சு வருஷமா நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறதால நான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும் யூடியூப்பாக இருக்கட்டும் டிக்டாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே என்னுடைய ஒரிஜினல் முகம் இதுதான் என்னுடைய முகம் இந்த முகத்தை நான் போட்டிருக்கிறேன் அப்ப நீங்களும் இப்படி ஒரு ஐடி வச்சிருக்கும் பொழுது நீங்கள் அதில் இப்போ அந்த ஃபேக் ஐடி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபேக் ஏரி தான் அது ஆனால் நீங்கள் ஒரிஜினல் ஐடியான்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும் நீங்கள் ஒரு டீமாக பண்றீங்கன்னு சொன்னால் உங்களோட டீம் மெம்பர்ஸோடய ஃபோட்டோவை காப்ப ஃபோட்டோவை வச்சுருக்கணும் ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் நீங்கள் உங்களுடைய முகங்களை வச்சுருக்கணும் நீங்கள் அது ஒன்றுமே உங்கள்கிட்ட நான் என்னுடைய முக ஒரிஜினல் மூஞ்சியை வச்சுக்கொண்டு திரியிறேன் இவ்வளோ காலமாக நான் ட்ராவல் பண்ணுறேன் நீங்களும் உங்களுடைய ஒரிஜினல் இது கூட இல்லாமல் நீங்கள் நேற்று எடுத்து நான் என்னுடைய நான் அங்கே இங்கே போன ஃபோட்டோக்களை போட்டு வச்சுக்கொண்டு நீங்கள் என்ன என்ன வேலை செஞ்சு வச்சுருக்கீங்க நீங்கள் அப்படி செய்தாலும் உங்களுக்கு என்ன லாபம் என்னோடய வளர்ச்சியை உங்களுக்கு பிடிக்காம போனது நான் அப்படி என்ன வளர்ந்துட்டேன் நீங்கள் சொன்ன மாதிரியான ஒரு நபராக நான் இருந்திருந்தேன்னு சொன்னால் இன்றைக்கி நான் இந்த கிளிநொச்சியில் இருந்திருக்க மாட்டேன் கிளிநொச்சியில் இருந்திருக்க மாட்டேன் இந்த ஊரில் இருந்துருக்க மாட்டேன் நான் இப்போ இங்கே இருந்திருக்கணும் புலம்பிரதேசத்தில் எங்கேயோ வாழ்ந்துருக்கணும் அது லக்ஷரி லைஃப் வாழ்ந்துருக்கணும் நான் அப்படியெல்லாம் வாழில நான் ஒரு சாதாரண பொம்பளை பிள்ளையா நான் எங்கட ஊரில் இன்னைக்கு நான் அண்டன் டாடி அந்த அந்த செலவை பார்த்துக்கணும் தெரியுறேன் நீங்கள் சொன்ன மாதிரியான என்ன விம்பத்துக்குள்ளான் நாளாக இருந்திருந்தேன் நான் இன்றைக்கு என்னொருத்தவங்களோட கையில் நிறைய ஒரு பெரிய ஒரு நெட்ஒர்க் கூட தெரிஞ்சிருப்பேன் நான் அப்படியான ஒரு ஆள் இல்ல சில பல விஷயங்கள் நாங்களும் வாழ்க்கையில புல விட்டிருப்போம் திருந்தித்தான் இந்த நிலைமைக்கு வந்த நாங்கள் ஒரு சில அடிகளுக்கு பிறகு நாங்க இந்த புள்ளையை விடக்கூடாது நாங்கள் திருந்தோணும் திருந்தி வாழணும் நாங்களும் திருந்தி தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இதுலயும் நீங்க பிள்ளை கண்டுபிடிக்கிறீங்கன்னா என்ன புள்ளைய கண்டுபிடிச்ச நீங்க தனிப்பட்ட நீங்க தனிப்பட்ட தனிப்பட்டதையா கூப்பிடு உங்களுக்கு ஒரு ஆதாரம் சொன்னா தனிப்பட்டதையா கதைச்சிருக்கலாம் ஒரு பக்கம் ஒரு ஒரு தரப்பு நியாயத்தை மட்டும் வச்சு நீங்க இந்த போஸ்டர் போட்டு சரியான புள்ள நீங்க தனிப்பட்டது என்னோட கதைச்சிருக்கணும் இப்படி இப்படி உங்களை பற்றின பதிவுகள் எங்களுக்கு எங்களுக்கான ஆதாரங்கள் வந்து கொண்டு இருக்குது நீங்கள் இதை பற்றி நினைக்கிறீங்க இது உங்களுக்கு உண்மையா பொய்யா இல்லாட்டி எனக்கு நீங்க ஓன் பண்ணிருக்கலாம் இப்படி இப்படி வரது நீங்க ஒழுக்கமா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்க என்னோட எந்த விதமான கதையுமே இல்ல தனிப்பட்ட ரீதியா நான் உங்களுக்கு மெசேஜ் போட நீங்க எனக்கு எவ்வளவு தைரியமா பதில் போடுறீங்க அப்ப ஏன் இப்படி செய்த நீங்கள் நான் உங்களுக்கு என்ன நான் உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட நபர்கள் அந்த என்ன பற்றின விஷயம் அனுப்பின அவர்களாக இருக்கட்டும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை பதிவிட்ட நீங்களாக இருக்கட்டும் உங்களோடய எல்லார்டையும் நான் ஒரே ஒரு கல்யாத்தங்குறேன் என்ன குற்றத்தை நீங்கள் கண்ட நீங்கள் நான் இந்த பூமியில் வாழ்றதுக்கு என்ன எனக்கு அருகதை இல்லை நான் ஒரு பொம்பளை பிள்ளை உங்களோட வீட்லேயும் பொம்பளை பிள்ளை இருக்கு உங்களுடைய அம்மா ஒரு பொம்பளை பிள்ளை எங்கள் அம்மா அம்மா தான் உங்களோட அம்மா உங்க உங்களுடைய அம்மா உங்களுடைய சகோதரம் உங்களுடைய நீங்கள் திருமணமானவராக இருந்தால் உங்களுடைய மனைவி நீங்கள் பிள்ளை பிள்ளை ஒரு அப்பாவாக இருந்தால் உங்களுடைய ஒரு ஒரு புள்ள பெண் பிள்ளையாக இருக்கலாம் உங்களுடைய வீட்டுக்கு அப்படினா தான் நீங்கள் பார்த்துக்கணும் சும்மா இருப்பீங்களா உங்களுடைய சகோதரிக்கு நடந்துட்டா நீங்கள் அட்ரா புட்ரானு தான் விளிக்கிறவங்க அப்போ ஏன் அடுத்த வேண்ட வீட்டை இருக்கிற பிள்ளைகளோட இப்படி சேன்றறிங்க என்ன என்ன பிரச்சனை நான் இந்த கிளீன் வச்சு கண்டமாற யூடியூப் நடத்துறதால என்ன உங்களுக்கு நான் நான் மற்றாக்கல மாதிரி எதுவும் ஏ மாற்றி ஊர் ஏ மாற்றி அவைய படிச்சு படிச்சு நான் என்னுடைய யூடியூப்பில் நடத்தலையே என்னுடைய ஓன் கண்டென்ட் நானாக யோசிச்சு மண்டைய போட்டுக்குள்ள போய் அவைய விட்டு அட்வைஸ் வாங்கி எனக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணி இப்படி கண்டன் செய்யுங்க அப்படி கண்டன் செய்யுங்கன்னு என்ன பிரைன் வாஷ் பண்ணி நீங்க இதை செய்யுங்க இப்படி ஆனு சொல்லி என்ன என்ன எத்தனையோ பேர் கைட் பண்ணி நான் போட்ட அவுட் புட் தானே இந்த கிளினொச்சி கண்ணம்மா யூடியூப்ல வந்த வீடியோக்கள் அந்த நகைச்சுவை வீடியோ அந்த நகைச்சுவையில் நீங்க என்ன ஆபாசத்தை பார்த்து நீங்க நகைச்சுவையில் நான் எதுவும் ஆபாச வார்த்தை கதைச்சிருக்கிறேனா இல்லைன்னு சொன்னா நான் போட்ட ஃபேஸ்புக் போஸ்ட்டில் பார்க்க தெரியுதுல்ல ஃபேஸ்புக் போஸ்ட்டு நான் இன்னாரோட இன்னாரோட ஃபோட்டோக்களை கொஞ்சம் குழாவி போட்டிருக்கிறேனா இல்லாட்டி என்னத்தை வச்சு நீங்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியாக ஒரு பொன்பிள்ளையை தாக்கும்போது அவற்றிட்ட குடும்பத்தை எழுதத்தை தாக்குறீங்க தாய் தகப்பனை பற்றி கதைக்குறீங்க எங்களோட அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை வளர்த்த உங்களுக்கு தெரியுமா ஒரு மாதம் தான் நான் என்னுடைய அம்மாவை நான் இழந்து உங்களுக்கு அது தெரியுமா பதிவிட்டு உங்களுக்கு தெரியுமா என்ன நல்லா ஃபாலோ பண்ணி நீங்க ஒரு பதிவை தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே தான் நீங்க அடிக்கலாம்ன்றதுக்காக நேரி அடிக்கிறீங்க எனக்கு உங்களுக்கு தெரியுமா ஒரு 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 தான் நான் இருக்குது அந்த ஒரு மாதம் அந்த இருந்து கூட நான் இன்னும் வெளியில் வரையல பெரிய ஒரு இழப்பு உங்களுக்கு அம்மா இருக்குதானே தாயால் அவ்வளவு பெரிய இழப்பு தெரியும் தானே அனாதையா நான் நிற்கிறேன் அனாதையா நிற்கிற பிள்ளைக்கு சாக சொல்றீங்களா என்ன கிளிநொச்சி கண்டமான ரசித்த நீங்கள் இன்றைக்கு இப்படி ஒரு போஸ்டர் நான் பார்த்துரு போட்டுட்டு லிங்க் கேக்குறீங்க அந்த அளவுக்கு நான் கேவலமா போகவே இல்லை லிங்க் எல்லாம் வெளியிட வர அளவுக்கு நான் கேவலமானால் இல்லை அப்படியான கேரக்டர் நான் இல்லை ஆனால் நீங்க என்ன அப்படி உருவாக்குறீங்க நீங்க போட்ட அந்த வார்த்தை வீணாப்பா நான் இச்சன்னா சாவண்ணா ரீனா அந்த வார்த்தை உங்களோட வீட்டில் இருக்கிற ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து தெருவில் சொன்னால் சொன்னா நீங்க கொண்டு இருப்பீங்களா ஒரு அப்பாவா ஒரு அண்ணனா ஒரு சகோதரமா ஒரு மனுஷனா ஒரு அப்பனா நீங்க இருப்பீங்களா ஏன் இப்படி செய்யறீங்க அந்த வார்த்தை நீங்க சொன்னோன்னு அவையோட தொடர்பு இவையோட தொடர்பு வர்த்தகர்களோட தொடர்பு நானெல்லாம் அப்படி இருந்தா இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ மாட்டேன் நான் வாழ்ந்திருக்கேன் இப்படி ஒரு வீட்டுல நான் இருக்க மாட்டேன் நம்ம வந்து அப்படி ஒரு வாழ்க்கை பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கணும் அதுக்கு ஆசைப்பட்டவன் நான் இல்லை நான் என்னுடைய சொந்த முயற்சி என்னுடைய மூளைய கசக்கி புழிஞ்ச ஒரு வீடியோ போட்டு நான் கிளிநொச்சி கண்ணமா எத்தனையோ எனக்கு நல்ல ஆதரவுகள் கிடைச்சிருக்கு நான் பாட்டுக்கு சிவனே இருந்தேன் என்ன காரணம் என்னோட இப்படி வன்மத்தை காக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன காரணம் சரி ஒரு ஒரு ஆதாரம் உங்களுக்கு வருதுண்டா தனிப்பட்டது எங்களோட கதைச்சிருக்கலாம் எனக்கு நீங்க மெசேஜ போட்டிருக்கலாம் என்னுடைய நம்பர்ல எல்லாமே பப்ளிக் இருக்குது அதுல ஒரு ஒரு நம்பர் எடுத்துட்டு நீங்க எனக்கு காய்ச்சிருக்கலாம் தங்கச்சி இப்படி உங்களை பத்தின விஷயங்கள் உங்களுக்கு வருது ஒரிஜினல் ஐடியான்னு சொன்னா நீங்க அதை செஞ்சிருக்கலாம் ஆராய்ச்சிருக்கணும் நீங்க ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு நீங்க போட்டிருக்கணும் ஏட்டி தனிப்பட்டது என்ன கெடுத்து விரட்டி இருக்கணும் இந்த பேரும் உங்களுக்கு இந்த இப்படி இப்படின்னு ஆதாரங்களை எனக்கு அனுப்பி இருக்கணும் இப்படி ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது நீங்க இப்படிதான் இருக்குங்க அப்படி என்னோட தனிப்பட்டதை ஒன்றுமே கதைக்காமல் இப்படி ஒரு பப்ளிக் போஸ்ட் அதாவது ஐம்பத்தையாயிரம் பேர் என்னட்ட ஃபேஸ்புக் பேஜில் இருக்கு அந்த பேஜில் இருக்கிற என்ன நீங்க இப்படி நான் எத்தனையோ போட்டோக்கள் போட்டிருக்கிறேன் அஞ்சு வருஷமா என்னோட ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் இருக்கிறீங்க பாப்ப இந்த வீடியோ நீங்க எல்லாரும் பார்ப்பீங்க அப்ப அவர்களுக்கு எல்லாம் அஞ்சு வருஷமா இந்த வாழ்க்கை வரலாறு தெரியும்